அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு மின்சார சேமிப்பு பற்றி உங்களுக்குரிய விழிப்புணர்வு முழக்கத் தொடர்கள் சிலவற்றை பார்ப்போம். சேமிப்பு என்பது செல்வத்தை மட்டுமில்லை, மின்சாரத்தை சேமிக்கலாம், மழைநீரை சேமிக்கலாம், அடுத்து எரிபொருள்களை சேமிக்கலாம். சேமிப்பு என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் மிகவும் இன்றியமையாத ஒரு தேவையாகும். அதில் எறும்பு, தேனீக்கள் போன்றவைகளோட தமக்கு தேவையான உணவுப் பொருட்களை தேடிக்கொள்கின்றது. அதுபோல் நம் மின்சாரத்தை சேமிக்கின்ற காலத்தை பற்றி சிலது பார்ப்போம். மின்சாரத்தை சேமிக்கும் காலம் இது. வீட்டில் எல்லா அறைகளிலும் மின் விளக்குகளை எரிய விடாதீர்கள். தேவையாக உள்ள மின் விளக்கை மட்டும் எரிய விட்டு மீதி சொடுக்கியை அணைத்து விடவும். விசை இயக்கி நிலை மாற்றி, இது சொடுக்கியினுடைய தமிழாக்கம். மஞ்சள் ஒளி உமிழும் குண்டு பல்புகளை ஓரங்கட்டிவிட்டு மின்சார சிக்கனம் தரும் மின் விளக்குகளை பொருத்துங்கள். பகல் நேரத்தில் சூரிய வெளிச்சம் தரக்கூடிய அறைகளை வீடு கட்டும் பொழுது வடிவமையுங்கள். எரிபொருள் சிக்கனத்திற்கு பொறுப்பு மக்களின் பங்களிப்பு. எரிபொருளை சிக்கனப்படுத்துங்கள், வளமாக இருங்கள். ஔவை போதித்தது சிக்கனம், நமக்கு தேவை மின் சிக்கனம். ஆகவே ஒவ்வொன்றும் வாழ்க்கைக்கு இன்றியமையாத சிக்கனங்களை பயன்படுத்தி நலமோடு வளமோடு வாழ்வோம். சேமிப்பு நமக்கு எதிர்கால தேவைக்கு மிக அவசியம். ஆகவே சேமியுங்கள், செல்வத்தோடு சிறப்போடு வாழுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.